Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் மகா சிவராத்திரி வருது இல்லையா, அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், அதாவது விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படிலாம் விரதம் இருக்கலாம், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செஞ்சா சிவபெருமானோட அருளை பரிபூரணமா பெற முடியும், இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்தா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவா தான் இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. மகா சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது விரதத்திலேயே மிக முக்கியமான விரதம். மகா சிவராத்திரி விரதத்தின் மகிமை பற்றி சொல்லாத புராணங்களே இல்லைன்னு சொல்லலாம். வருடம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விரதங்களையும் இருந்த பலனை விட அதுக்கு மேலான பலனை தரக்கூடிய ஒரு உன்னதமான விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். இந்த மகா சிவராத்திரியை பற்றி புராண கதைகள் வந்து நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு முக்கியமாக சொல்ற ஒரு கதை ஒண்ணு இருக்கு. அதாவது பிரளய காலம், பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அழிஞ்சிருச்சு, உயிர்கள் எல்லாமே சிவனிடத்திலேயே ஒடுங்கி போயிருச்சு, உலகங்களே இல்லாமல் இருந்திருக்கு. இந்த நிலையில எல்லையில்லாத கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை வந்து இடைவிடாது தியானம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை திரும்ப உண்டாக்க செய்து உயிர்களையும் படைச்சிருக்கிறாரு. அப்போது பார்வதி தேவி ஈசனிடம், சுவாமி, நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் மகா சிவராத்திரி அப்படின்னு பெயர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து சிவராத்திரி விரதம் அப்படின்னு யாரு கடைபிடிக்கணும் அப்படின்னும், இதை கடைபிடிக்கிறவங்கள எல்லா நலன்களும் வந்து பெற்று அவங்க வந்து முக்தி அடையணும் அப்படின்னு பிரார்த்திச்சிருக்கிறாங்க. இறைவனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அருள் கொடுத்திருக்கிறாரு. சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில நீராடி சிவ சன்னதியில போய் சிவ பூஜை போய் கலந்துக்கிறது மிகவும் சிறந்தது. அப்படி பூஜை செய்ய முடியாதவங்க அதாவது வீட்டுல உங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா வீட்லயே செஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா அங்க போய்க்கோங்க, அங்க பூஜையில கலந்துக்கோங்க. நாள் முழுவதும் உண்ணாவிரதம் வந்து இருக்கணும். பகல்ல கண்டிப்பா தூங்கவே கூடாது. இரவுல 4 காலங்களிலும் நடக்கும் பூஜையில வந்து கண்டிப்பா கலந்துக்கணும். வீட்டுல பூஜை செய்யறதாக இருந்தா மாலை நேரத்துல குளிச்சுட்டு உலர்ந்த ஆடை அணிஞ்சிட்டு நெத்தியில நல்லா திருநீர் அணிஞ்சிட்டு கையில ருத்ராட்ச மாலை அதை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ருத்ராட்ச மாலையோட சிவ பூஜைய நாம ஆரம்பிக்கணும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம அப்படின்ற சொல்ல உச்சரிச்சு பூஜிக்கணும். கலச பூஜையோட லிங்கத்தையும் வச்சு பூஜை நாம செஞ்சுக்கலாம். சிவபெருமானின் நிறைய பெயர்களான பவ, சர்வ, ஈசான, பசுபதி, உக்ர, ருத்ர, பீமா அப்படின்னு மகாதேவா அப்படின்னு சொல்லி நாம பூஜை செஞ்சுக்கலாம். சிவபெருமானோட சகஸ்ரநாமத்தை சொல்றதோட வில்வ இலைகளை கொண்டு பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் படைச்சு நாம வழிபாடு செஞ்சுக்கலாம். பூஜை செய்ய முடியாதவங்க 4 ஜாமத்திலும் பார்த்தீங்கன்னா சிவபுராணம் வந்து உங்ககிட்ட புக் இருக்குன்னா அந்த புக்கை படிங்க. இல்லைன்னா டிவிலையோ உங்க மொபைல்லையோ அதை போட்டு கேளுங்க. அந்த சிவனோட ஸ்துதிகளை சொல்லியும் சிவன் கோயிலுக்கு போய் அந்த இரவை வந்து நீங்க வழிபாடு செஞ்சு சிவனோட அருளை வந்து பெறலாம். சிவனுக்கு செய்யப்படுற அபிஷேகங்களுக்கான பொருட்களை வாங்கி கொடுத்து பூஜையில நீங்க கலந்துக்கோங்க. அன்றைய தினம் இரவில் 4 ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செஞ்சு மறுநாள் விடியற்காலையில நீராடி காலையில, அதாவது அந்த காலை பூஜையும் உச்சிகால பூஜையையும் அப்போதே பார்த்து முடிச்சுக்கலாம். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படிச்சோ இல்லை கேட்டோ பகல் பொழுத நாம கழிக்கணும். இந்த சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரியாமல் செஞ்ச பாவங்களோட தெரிஞ்சே செஞ்ச பாவங்கள் இருந்தாலும் அது வந்து நம்மளை விட்டு நீங்கும். இவர்தான் சிவராத்திரி விரதம் இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து யாரெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இருக்கலாம். அதாவது இவங்க இருக்கலாம், இவங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் எந்த கட்டுப்பாடும் இதுக்கு வந்து கிடையாது. யாருனாலும் கண்டிப்பா இருக்கலாம். உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் சிவராத்திரி விரதம் இருக்கிறது. உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்கள் தானம், புராணங்கள்ல சொல்லப்பட்ட மற்றைய பல விதங்களை நெடுங்காலம் கடைபிடிப்பது, 100 அசுவமேத யாகம் செய்யறது, பல முறை கங்கா ஸ்நானம் செய்யறது, இந்த எல்லாத்தையுமே வந்து நாம ஒரு சிவராத்திரி விரதத்துல வந்து கடைபிடிக்கிறதுக்கு ஈடாகாது. அவ்வளவு கைமேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். அதனால நீங்க இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவற விடாம நீங்க வந்து வீட்லையும் சரி, கோயிலுக்கு போக முடியும், பக்கத்துல கோவில் இருக்கு அப்படின்னா இந்த கோவில்ல போய் நீங்க கண்டிப்பா சிவபெருமான ஆத்மார்த்தமா உட்கார்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாமே சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பாரு. உங்க வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.